எசப்பாட்டு பாடி பூங்காற்றையே திரும்பச் செய்த பூங்குயில், தென்னிந்திய திரை இசையின் பெருமிதம், பின்னணி பாடகி எஸ் ஜானகியின் 86வது பிறந்த தினம் இன்று. ஆந்திர மாநிலம் குண்டூர் மாவட்டத்தில் உள்ள பள்ளப்பட்லா என்ற சிற்றூரில் 1938ஆம் ஆண்டு ஏப்ரல் 23 அன்று ராமமூர்த்தி மற்றும் சத்தியவதி தம்பதியரின் மகளாக பிறந்தார். 3 வயதிலிருந்து 10 வயது வரை இசை கற்க ஆரம்பித்த இவர் பின்னர் தனது உறவினரின் பரிந்துரையின் பேரில் சென்னைக்கு வந்து ஏவிஎம் ஸ்டுடியோவில் ஒப்பந்த அடிப்படையில் குழு பாடகியாக வாய்ப்பு கிடைத்து தனது திரை இசை பணியை துவக்கினார். 1957ஆம் ஆண்டு இசையமைப்பாளர் டி. சலபதி ராவ் இசையமைப்பில் விதியின் விளையாட்டு என்ற திரைப்படத்தில் இவர் பாடிய பெண் என் ஆசை பாழானது ஏனோ என்ற பாடல்தான் தமிழ் திரையிசையில் இவர் தனித்து பாடிய முதல் பாடல். ஆனால் இந்த படம் வெளிவரவில்லை. இதே ஆண்டில் இசையமைப்பாளர் ஆர். பார்த்தசாரதி இசையமைப்பில் வெளிவந்த மகதல நாட்டு மேரி என்ற திரைப்படத்தில் கண்ணுக்கு நேரே மின்னிடும் தாரே என்ற பாடலை பின்னணி பாடகர் பி. பி. ஸ்ரீனிவாசோடு இணைந்து பாடியதே இவரது முதல் தமிழ் திரைப்பட பாடலாக பதிவானது. ஏவிஎம் நிறுவனத்தில் இருந்த காலங்களில் பல மொழிகளில் பல பாடல்கள் பாடும் வாய்ப்பு இவருக்கு கிட்டியது. இந்த காலகட்டங்களில் இசை ஜாம்பவான்களான T. R. Mahalingam, Sirkazhi S. Govindarajan, C. S. Jayaraman ஆகியோரோடு சேர்ந்து பாடும் வாய்ப்பும் கிடைக்கப் பெற்றார் எஸ் ஜானகி. 1959ஆம் ஆண்டு வெளியான அபலை அஞ்சுகம் என்ற திரைப்படத்தில் டி.ஆர். மகாலிங்கத்துடனும் இதே ஆண்டில் எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த தாய் மகளுக்கு கட்டிய தாலி என்ற படத்தில் சீர்காழி எஸ். கோவிந்தராஜனோடு இணைந்து ஆடிவரும் நாடக பொற்பாவையடி நீ என்ற பாடலையும், 1960ஆம் ஆண்டு சிவாஜி நடிப்பில் வெளிவந்த தெய்வ பிறவி திரைப்படத்தில் அன்பாலே தேடிய என் அறிவு செல்வம் தங்கம் என்ற பாடலை சி.எஸ். ஜெயராமனோடும் இணைந்து பாடி தமிழ் திரையிசை ரசிகர்கள் நெஞ்சங்களில் நீங்கா இடம் பிடித்தார் எஸ் ஜானகி. தொடர்ந்து கொஞ்சும் சலங்கை, போலீஸ்காரன் மகள், சுமை தாங்கி, தெய்வத்தின் தெய்வம், குங்குமம், ஆலயமணி, பாத காணிக்கை, வெண்ணிற ஆடை என எண்ணற்ற படங்களில் ஏராளமான காவிய பாடல்களை பாடியிருந்தாலும் இளையராஜாவின் வரவிற்கு பின் தனது திரை இசை பயணத்தில் ஒரு மிகப்பெரிய உச்சத்தை தொட்டார் எஸ் ஜானகி. 1976ஆம் ஆண்டு இயக்குனர் தேவராஜ் மோகன் இயக்கத்தில் பஞ்சு அருணாச்சலம் தயாரிப்பில் இளையராஜா என்ற இசையமைப்பாளர் அறிமுகமான அன்னக்கிளி திரைப்படம் இளையராஜாவிற்கு மட்டுமல்ல எஸ் ஜானகிக்கும் ஒரு பெரிய மாற்றத்தை தந்த படமாகவே அமைந்தது.
இளையராஜாவின் இசை வார்ப்பில் இவர் பாடிய அத்தனை பாடல்களும் இன்றும் என்றும் அத்தனை இசை உள்ளங்களையும் கிறங்கடிக்கும் ரக பாடல்களாகவே இருந்து வருகின்றன. 90களில் தமிழ் திரை இசையின் புதிய அலையாக வீசத் தொடங்கிய AR Rahman இசையிலும் பல அற்புதமான பாடல்களை பாடியிருக்கின்றார் எஸ் ஜானகி. ஒட்டகத்த கட்டிக்கோ, கோபாலா கோபாலா, கத்தாழங்காட்டு வழி, மார்கழி திங்கள் அல்லவா, நெஞ்சினிலே நெஞ்சினிலே, காதல் கடிதம் தீட்டினேன், முதல்வனே போன்ற பாடல்கள் மூலம் அன்றைய தலைமுறை இசை ரசிகர்களையும் வெகுவாக ஈர்த்திருந்தார் S Janaki. K V. Mahadevan, M S. Viswanathan, V. Kumar, Shankar Ganesh, G K. Venkatesh, Ilaiyaraaja, AR Rahman போன்ற அனைத்து இசை ஜாம்பவான்களோடும் பணிபுரிந்திருக்கும் S Janaki T M. Soundararajan, P B. Srinivas, Sirkazhi S. Govindarajan, K J. Yesudas, S P. Balasubrahmanyam, P. Jayachandran, Malaysia Vasudevan, Mano, Ilaiyaraaja, Unni Krishnan, Srinivas, Hariharan, Shankar Mahadevan என பாடகர்களோடும் கமல்ஹாசன், ரஜினி, தனுஷ் போன்ற நடிகர்களோடும் டூயட் பாடி தனது குரலின் இனிமையையும் இளமையையும் தக்க வைத்திருந்த பெருமைக்குரியவராக பார்க்கப்பட்டார் எஸ் ஜானகி. தனது நீண்ட நெடிய திரை இசை பயணத்தில் இதுவரை 17 மொழிகளில் 48,000 பாடல்களை பாடியிருக்கும் இவர் தெலுங்கு மொழியில் பல பக்தி பாடல்களை இவரே எழுதி இசையமைத்து பாடியும் இருக்கிறார். மௌன போராட்டம் என்ற தெலுங்கு திரைப்படத்திற்கு இசையமைத்ததன் மூலம் தன்னை ஒரு இசையமைப்பாளராகவும் அடையாளப்படுத்திக் கொண்ட எஸ் ஜானகி 4 தேசிய விருதுகள் உட்பட ஏராளமான விருதுகளை வென்றிருக்கின்றார். 2013ஆம் ஆண்டு இந்திய அரசு வழங்கிய பத்மபூஷன் விருதை நிராகரித்தார் எஸ் ஜானகி. 60 ஆண்டு கால இசைப்பணியில் என்றும் இருபதாய் இசைப்பாடி இதயங்களை வென்ற இசைக்குயில் பின்னணி பாடகி எஸ் ஜானகி அவர்களின் பிறந்த தினமான இன்று அவரை பற்றிய ஒரு சிறு குறிப்பினை பகிர்ந்து அவரை வாழ்த்தி வணங்குவதில் நாமும் பெருமை கொள்வோம்.